அது அல்லாஹ் சொல்கிறான். எதற்கு எனில் நீங்கள் இதனை நன்கு அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வானங்களில் உள்ளவற்றையும் பூமியில் உள்ளவற்றையும் அல்லாஹ் நிச்சயமாக நன்கு அறிகின்றான். மேலும் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் நன்கு அறிபவனாக இருக்கிறான். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், இந்த காபா வந்து நான் ஏன் இப்படி ஆக்கினேன், இந்த பலி பிராணிகளை வச்சு உங்களை எப்படி வாழ வச்சேன், இதை எப்படி வந்து உங்களுக்கு பயன்படக்கூடியதாக ஆக்கினேன், இதெல்லாம் புரிஞ்சுக்கிங்க. என்ன எதற்கு அப்படின்னு, எதற்கு இதெல்லாம் நான் ஏன் எக்ஸாம்பிள் காட்டுறேன், அல்லாஹ் சொல்கிறான், இது எதற்கு எனில் இதனை நன்கு நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஏண்டா யோசிப்பாரா, புனித மாதம் உனக்கு தான் பெனிஃபிட்டு, புனித ஹரம் உனக்கு தான் பெனிஃபிட்டு, புரியுதா? வானங்களில் உள்ளவற்றையும் பூமியில் உள்ளவற்றையும் அல்லாஹ் நிச்சயமாக நன்கறிகிறான். எனக்கு தெரியும் இந்த ஆர்டர் போட்டுனா அதனால் யார் பெனிஃபிட் அடைவாங்கன்ட்டு, புரியுதா? இங்கே வந்து ஒரு புது சட்டம் போட்டோன்னா பெரிய கொந்தளிப்பு ஏற்படுதா? விவசாயிகளின் நலனுக்காக மூன்று சட்டங்கள் இயற்றப்பட்டதா விவசாய பட்ஜெட்டு ஒரு பட்ஜெட்டில் தாக்கல் பண்ணாங்க. அதை பார்த்தோன்னே ரொம்ப டென்ஷன் ஆனது யார்? விவசாயிகள் தான். என்ன சொல்கிறாங்க, அப்போ அதுலேருந்து என்ன தெரிய வந்தது, இது காட்டுறது ஒன்று செய்கிறது ஒன்று அப்படின்னு விவசாயிகள் புரிஞ்சுக்கிட்டாங்களா? அதுதான் நல்லா சொல்கிறான். நான் இது வரைக்கும் நான் பண்ணல உங்களுக்கு, நான் போட்டேன்ல உங்களுக்கு சட்டம், அதெல்லாம் உங்களுக்கு யூஸ் ஆச்சா லாஸ் ஆச்சா? அதான் சொல்கிறான், யூஸ் ஆச்சா லாஸ் ஆச்சா யோசிச்சு பார்க்க மாட்டியா? அப்போனா என்ன அர்த்தம், அல்லாஹ் குரானில் இருக்கிற எல்லா சட்டங்களும் நம்முடைய நன்மைக்கு தான் யூஸ் ஆகும், நமக்கு லாஸ் ஆகும். நம்ம நல்லா வாழணும், ஜே ஜேன்னு வாழணும், செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னு தான் அல்லாஹ் விரும்புகிறான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அல்லாஹ் வந்து எங்கள் மேலே கட்டுப்பாடுகளை விதித்து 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 நம்மளை வந்து என்ன பண்ணுறான்? அல்லாஹ் வந்து நம்மளை வந்து நம்முடைய வாழ்க்கையுடைய அந்த குவாலிட்டியை வந்து அல்லாஹ் குறைக்கிறான்னு நீங்கள் கம்மி அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறீங்க. ஆனால் நான் அப்படி இல்லை, நான் சொல்கிறதும் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லது தான் நடக்கும் அப்படிங்கிறேன். இது எந்த அளவுக்கு அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஆரம்ப கட்ட அந்த தாவா வைக்கும்போது இவங்க வந்து சொல்கிறாங்க, அபூஜையிலே சொல்கிறான், என்ன சொல்கிறான், இருபத்தெட்டாம் அத்தியாயத்தில் ஐம்பத்தி ஏழில் அவன் சொல்கிறான், மேலும் அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் உம்முடன் சேர்ந்து இந்த வழிகாட்டுதலை பின்பற்றினால், யார் உங்கள் கூட சேர்ந்து இந்த குரானை ஃபாலோ பண்ணிட்டா எங்கள் பூமியிலிருந்து நாங்கள் இராஞ்சி கொண்டு செல்லப்பட்டு விடுவோம். இந்த ஹரமில் எங்களால் வாழ முடியாது. ஏன்னா முந்நூறு சிலைகள், முந்நூற்றறுபது சிலை இருக்குது. ஒவ்வொரு சிலையும் ஒவ்வொரு குலத்தை சார்ந்தது. அந்த குலத்துக்காரன் நம்மளை ஏரியாவை கிராஸ் பண்ண விட மாட்டான். நாங்கள் சோத்துக்கு என்ன பண்ணுவோம்? நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு புரியுது, நீங்கள் பொய் பேச மாட்டீங்க, அதுவும் புரியுது. நீங்கள் சொல்கிறது தான் உண்மை, அதுவும் புரியுது. இந்த சிலைகள் இப்போ தான் லேட்டஸ்ட்டாக வச்சது, அதுவும் புரியுது.
எங்களுக்கு தெரியும், எதுவுமே எங்களுக்கு தெரியாமலாம் கிடையாது. இது சக்தி இல்லை, இது புதுசாக வந்துச்சு, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனால் சோத்துக்கு என்ன பண்ணுவோம்? அப்போ ரசூலா என்ன சொன்னாங்க, என் என் பேச்சை மட்டும் கேளுங்க, உங்கள் கையில் ரோமாபுரியுடைய கருவூலங்களும் பாரசீகத்துடைய கருவூலங்களும் கொண்டாந்து நான் கொடுக்குறேன். நீங்கள் இன்றைக்கி வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த வாழ்க்கையை விட பல மடங்கு மேலான வாழ்க்கையை நான் உனக்கு கொண்டாந்து கொடுக்குறேன். இது சேலஞ்சு அப்படின்னா இவன் சேலஞ்சை ஏற்கலை, புரியுது இல்லையா? அந்த சேலஞ்சு ஏற்கலை. அப்போ அல்லாஹ் கடைசியாக என்ன நிலமை, அதே அபு சுஃபியானு ஷாமில் வந்து இழுத்துட்டு வர்றான். யார்? ஹெர்குலிஸு. ஓய் முன்னாடி நில்லு, ஒழுங்காக பின்னாடி இருக்கான் ஆள், பதில் கரெக்டாக பேசணும், இல்லைன்னா அடி பின்னு எடுத்துருவேன், தலை எடுத்துருவேங்கிறான். அதே ஷாமுக்கு ஜெயிச்சு போகிறாரு. அவ்வளோ பெரிய நோஸ் கட்டிருக்கும் இந்த டய இந்த ஸ்டேட்மெண்ட்டு விட்டவங்க அந்த கூட்டத்தில் அவர் ஒருத்தர். உங்கள் பேச்சு கேட்டால் நாசமாக போயிடுவோன்ட்டு ரசூலா சொன்னாங்க. என் பேச்சு கேட்டால் நீ நல்லா வாழ்வாடா அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் ரசூலா வந்து காஃபிர்களை பார்த்து சொன்னாங்க, சரியா? ஆனால் அவங்க என்ன சொன்னாங்க, உன் பேச்சு கேட்டால் நான் நாசமாக போயிடுவோம், இந்த சிலைகளை தூக்கி எறிஞ்சால் நாசமாக போயிடுவோம், இது இது எதுக்காக நாங்கள் வச்சுருக்கோன்னு எங்களுக்கு தான் தெரியும், ஏன்னா நாங்கள் புத்திசாலிங்க. ஸோ அல்லாஹ் என்ன சொல்கிறான், டே நான் உங்களை விட புத்திசாலி. அல்லாஹ் அதான் சொல்கிறான், டே வானங்களில் உள்ளவற்றை, ஏடா இந்த நட்சத்திரம் ஏன் வச்சுருக்கிறேன், ஜூபிட்டர் ஏன் வச்சுருக்கிறேன்? எப்பயுமே அல்லாஹ் சேலஞ்ச் பண்ணும்போது வானத்தை தான் காட்டுவான். மேலே பார், மேலே பார், மேலே பார், மேலே பார், அங்கே பார் என்னுடைய திறமை என்னன்ட்டு. புரியுதா? அங்கே நீ பார்த்தீன்னா கீழே நீ பார்க்க வேண்டிய தேவை கிடையாது. அது அதெல்லாம் காட்டி கடைசியாக என்ன நிலவரம், அவருடைய பையன் ஆட்சியாளராக போகிறார். யார்? யசீ யசீது, அபு சுஃபியானுடைய மகன் யசீத் ரலியல்லாஹு. அதே ஷாமுக்கு எங்கே வந்து அவரை பிடிச்சிட்டு போனாங்களோ அந்த ஷாமில் தன் மகனா மகன் ஆட்சியில் இருக்கிறாரு, இவர் இருக்கார். இவர் என்னாச்சு, அதே இவர் ரசூலா பேச்சு கேட்டிருந்தாருன்னா மகன் ஆட்சி பண்ணியிருக்க மாட்டார், இவர் பண்ணியிருப்பார். மக்காவுடைய ஆரம்ப ஃபஸ்ட்டு மூணு வருஷத்தில் இவங்க ஏற்றிருந்தா இருபது வருஷத்தில் இவர், அதாவது ரசூலா உமர் காலத்தில் இவருக்கு ஆட்சி கிடச்சிருக்குமா? அந்த ரசூலா வந்து என்ன பண்ணாங்க, ஹிஜ்ரி மக்கா வெற்றிலேருந்து எடுத்துக்கோ, வெறும் மூணே வருஷம்தான் முடிஞ்சது, எல்லாம் காலி. வெறும் மூணு வருஷம் தான் தேவைப்பட்டுச்சு ரசூல்லாவுக்கு. பாரசீகத்தையும் ரோமாபுரியும் தூக்குறதுக்கெல்லாம் பெருசாக டைம் தேவைப்படல. Just three years four years அவ்வளோதான், அடித்து காலி பண்ணிட்டாங்க. அதை அப்போவே கொடுத்துருந்தாங்கன்னா அபுஜயிலும் இவங்களும் வந்து அபுபக்கர் உமர் இடத்துக்கு வந்து உட்காந்துருப்பாங்க. யார்? அபு சுஃபியானும் இவங்கெல்லாம். கடைசியாக அபு உமர்கிட்ட போய் அப்பாயின்மெண்ட் வாங்க போகிறாங்க. இருங்க, சீனியர்ஸ் உள்ளே போயிருக்காங்க அப்படின்னு. இல்லைங்க நான் தலைவர் இருக்காரு, முதல்ல களிமா சொன்னவங்க தான் மொதல் அப்பாயின்மெண்ட், மொதல் டோக்கனு. நீ கடைசியாக களிமா சொன்னால் நீ உட்காரு. அவர் சொல்கிறார், என்ன கேவலம், இதை ஹெர்குலிஸை பார்க்கறதுக்கு நான் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு இருந்தேன், இந்த உமர் என் கீழே வேலை செஞ்சிட்டு இருந்தவர் என்ன, அப்போவே நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றிருந்தா. இதுதான் நம்முடைய கணக்கு, சரியா?